சாணி எரு மரங்களுக்கு, செடிகளுக்கு எல்லாத்துக்கும் வச்சிட்ருக்குறேங்க. நாங்கள் வந்து ஒரு சின்ன குறுங்காடு உருவாக்கணும், அந்த ஒவ்வொரு மரத்துலேயும் நம்மளுக்கு பயன் இருக்கணும் அப்படின்னு நினச்சோம். அதில் ஒரு பாதி அளவுக்கு இப்போது நிறைவேறி இருக்குதுன்னு நினைக்கும் போது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது.
நம்ம வந்து சாணி எரு மட்டும்தான் கொடுப்போம். அப்பப்போ பார்த்தீங்கன்னா நம்ம மீன் உரம் ஒரு டைம் நம்ம கொடுத்தோம், அது ஒரு பெரிய கதை. அப்போ அது இல்லாமல் வேப்ப புண்ணாக்கு இந்த மாதிரி தான் கொடுப்போம். இந்த டைம் பார்த்தீங்கன்னா இது கொடுத்தாச்சு. எல்லா செடிகளுக்கு எல்லாத்துக்குமே பார்த்தீங்கன்னா சாணி உரம் கொடுத்துருக்குறோம். ஆனால் சாணி உரம் ரேட்டை ஏறிடுச்சு, அவங்களும் ஒன்றும் பண்ண முடியாது, எல்லா விலைவாசியும் ஏறிட்டதுனால வேறு வழி இல்லை, வச்சு தான் ஆகணும். ஃபஸ்ட்டு வருஷத்துக்கு 3 தடவை வச்சுட்டு இருந்தோம், இப்போ வருஷத்துக்கு ஒரு தடவைங்கிற மாதிரி ஆயிடுச்சு. இந்த டைம் பார்க்கல, இன்னொரு டைம் ஏதாவது வைக்க முடியுமான்னு சொல்லிட்டு. ஓகே,
சாணி உரம் செம்பருத்தி செடிகளுக்கு மட்டும் வைக்கக்கூடாதுங்க. நிறைய கலர் செம்பருத்தி வச்சுருந்தோம், அது எல்லாமே பட்டு போயிடுச்சுங்க. மற்றபடி சாணி உரம் எல்லாத்துக்குமே சூட் ஆகுது. Thank you.